எக்கா வாக்கா, நல்லா இருக்கியா? நான் நல்லா இருக்கிறது இருக்கட்டும். ஆமா, நீ என்ன இப்படி இருக்க? கையிலயும் ஒண்ணும் இல்ல, காதுலயும் ஒண்ணும் இல்ல, கழுத்துலயும் ஒண்ணும் இல்ல. ஏக்கா, ரெண்டு பொம்பளை பிள்ளைன்னு ஆகி போச்சு. பிறகு நம்ம போட்டா என்ன, பிள்ளைகள போட்டா என்ன? பிள்ளைகளுக்கு தான் போட்டு அழகு பார்க்கணக்கா. என்னமோ நீ அப்பவும் இப்படிதான் இப்பவும் இப்படிதான் இருக்க. மாமா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா, நீ நல்லா இருக்கியா? உன் வீட்டுக்காரன் எங்க?
மாமா இங்கதான் மாமா இருந்தாவே, பக்கத்துல தான் போயிருக்காவே, இப்ப வந்துருவாவே. ஐயா சிவன் குட்டி நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேன் சித்தி. ஏக்கா பொங்கல்லாம் விட்டு ரெடி பண்ணி வச்சுக்கா, நீ வரைக்கும் தான் கொஞ்சம் நேரம் பிந்திட்டு. ஷோ அப்படியா? எவ்வளவோ சொன்னேன் சீக்கிரமா கிளம்புங்க கிளம்புங்கன்னு, கேட்கற அந்த மனுஷன்.
உடனே அப்படியே பழிய தூக்கி என் மேல போட்டுரு. இம்மா, உங்க அக்கா இந்த நகை போடட்டா அந்த நகை போடட்டான்னு கண்ணாடி முன்னாடியே ஒரு மணி நேரத்தை வீணடிச்சிட்டாமா.
<laughs> ஏங்க அவளுக்கு என்ன தெரியும் நகைய பத்தி, அவகிட்ட எதுவும் பேசாதீங்க.
என்ன இது? ஆ, மல்லியக்கா அக்காவா இது? அவங்க கோணம் ஒரு சொட்டு கூட அவங்களுக்கு இல்லையே.
ஏட்டி அவசரப்பட்டு வாயை விடாத. அது அவிய அக்கா தங்கச்சிக்குள்ள என்னமோ பேசாவ, நீ அமைதியா நில்லு.
ஏக்கா பையனுக்கு மொட்டை போட்டுடலாமா? மல்லி நான் கேக்குறேன்னு தப்பா நினைக்காத. நான் என் பையனுக்கு நீ என்ன எடுத்துட்டு வந்தா? இக்க இந்த பொங்கல் செலவு, அப்புறம் இந்த கிடா பிடிச்சது எல்லாமே நான் தான்க்கா என் கையில இருந்தா பாத்துக்கிட்டேன். <laughs> மல்லி அதை கேட்கல, தங்கத்துல என்ன எடுத்துட்டு வந்தா? சித்திங்கிற கடமைக்கு நீ ஏதாவது போடணும் தானே. ஐயையோ, நம்ம கையில காசு இல்லைன்னு தெரிஞ்சா ஏதாவது பேசுவாங்களோ. சரி, எப்படியாவது அவருக்கு போன் பண்ணி ஏதாவது ஒரு குண்டுமணி அளவுக்காவது தங்கம் எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லுவோம். எக்க நான் எடுத்துட்டு வந்திருக்கேக்கா, நீ போடும்போது பாரு. ம் பரவாயில்லையே, உன் மாப்பிள்ளைக்கு அப்ப கை நிறைய சம்பளம் வருதோ?
ஏக்கா, இதுக்கு மேல என்னால பொறுக்க முடியாது.
ஏட்டி கோவத்தை அடக்கு, ஐம்புலன்களையும் கட்டுப்படுத்தி.
லட்சுமி, வந்த இடத்துல இதெல்லாம் எதுக்கு பேசிக்கிட்டு?
ஆமாக்கா, மொட்டை போடுறதுக்கு நல்ல நேரம் போயிரும். மொட்டை போட்டுடலாமா? என்னமோ மல்லி, இப்படியே ஏதாவது சொல்லி தப்பிச்சுக்கிட்டே இரு. கொஞ்சமாவது சேர்த்து வை சேர்த்து வைன்னு சொல்றேன். என்ன பாத்தியா எப்படி இருக்கேன் ஓஹோன்னு? ஏக்கா இருக்கிறத வச்சு நான் அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்துக்கிறேன், எனக்கு இது மேலெல்லாம் ஆசை இல்லை.
நல்ல மூஞ்சில் அடிக்கிற மாதிரி சொல்லுங்கக்கா.
சரி சரி, நல்ல நேரம் போகும் முந்தி பிள்ளைக்கு மொட்டையை போட்டுருவோம்.
ஆமா மாமா, நானும் அதை தான் சொல்ல நினைச்சேன். ஆமா மல்லி, மொட்டை போடுறவருக்கெல்லாம் சொல்லி அனுப்பியாச்சா? ஏக்கா அவருக்கெல்லாம் சொல்லி அனுப்பிச்சு அவர்லாம் அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்துட்டாரு. நீங்க தான் வர்றதுக்கு லேட் ஆயிருச்சு. இப்ப போனோம்னா நம்ம நேரா மொட்டையை போட்டு வந்துடலாம். ஆ சரி சரி மல்லி, அப்ப மொட்டையை போட்டுடலாம். ஆ போங்கக்கா, நாங்க இந்த பின்னாடியே வாரோம். ஆ சரி மல்லி.
ஏட்டிவளா, எங்க அக்காவை பார்க்கணும் அக்காவை பார்க்கணும்னு சொல்லிட்டே இருந்தியல்ல, எப்படி இருக்கா எங்க அக்கா? என்னைய மாதிரியே இருக்கா பாத்தியா?
ஆமா, உங்களை மாதிரி இருந்துட்டா மட்டும் போதாது. உங்க குணம் ஒரு சொட்டு கூட அவிகளுக்கு இல்ல.
ஏட்டி ஏன் கோவப்படுதா?
அவிய அவ்வளவு கேள்வி உங்களை பத்தி நக்கலா கேட்காவ, நீங்க சிரிச்சுக்கிட்டே நிக்க என்ன?
ஏட்டி அதுவா?
என்னக்கா அது வந்துட்டு சாதாரணமா சொல்றிய?
ஏட்டி அவளுக்கு கல்யாணம் முடிஞ்ச இடம் கொஞ்சம் பெரிய இடம். எங்க மாப்பிள்ளை மாசம் பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறவிதான். அவரவர் தலையில என்ன இருக்கோ அதுதான் டீ.
ஏக்கா அதுக்குன்னு இப்படியாக்கா ஒரு மனுஷிய பத்தி இலக்கணமா பேசி சிரிப்பாவோ?
ஏட்டி நானே கோவப்படாம இருக்கேன், நீ என்னத்துக்கு இப்படி பொங்குற?
ஏக்கா எல்லாரும் மாதிரியெல்லாம் நான்லாம் இல்லை. ஆமா சொல்லிட்டேன். எனக்கெல்லாம் உங்களை பத்தி ஒரு வார்த்தை யாராவது சொன்னாலும் எனக்கு கோவம் வந்துடும். அது யாரா இருந்தாலும் சரிதான்.
சரி டீ விடு, நம்ம அக்கா தானே.
ஏட்டி மல்லிக்குட்டி, ஆனாலும் உங்க அக்காவுக்கு நல்லா குசும்பு தான் டீ.
ஏக்கா அப்படிலாம் இல்லக்கா.
மல்லிக்குட்டி, நீ இப்படியே இரு, உங்க அக்கால மாதிரி மாறிடாதே, நீ தான் சூப்பர் கேரக்டர்.
ஆமாக்கா, உங்க அக்கா கொஞ்சம் எப்படி சொல்றது, ஆனா எப்படி சொல்றதுன்னு தெரியல.
ஏ எப்படி சொல்லுவாவோ? வாயால தான் சொல்லுவாவோ?
கருப்பக்க அது இல்ல, வார்த்தையில எப்படி சொல்றதுன்னு தெரியல.
ஏ ஏன் தெரியல? உயிரெழுத்து மெய் எழுத்து அப்புறம் இக்கு இங்குச்சுலாம் வருமே, அது என்ன எழுத்து தெரியலையே. ஐயையோ, நம்ம வீட்டுல படிக்க வச்சதான் வேஸ்ட் தான் போலயே, எல்லாம் மறந்து போச்சு போ. இப்ப எல்லாம் உயிரெழுத்து மெய் எழுத்துலாம் ஒன்னும் தெரியல. என்ன தெரியுது? பருப்பு, தூரம் பருப்பு, கடலை பருப்பு, அப்புறம் அரிசி, அதுதான் தெரியுது. ஆமா.
சீரியஸா போயிட்டு இருக்கும்போதே காமெடி பண்ணாதே.
ஏன் காமெடி பண்ணும்போது நீங்க எதுக்கு சீரியஸா பேசுறிய?
சரி அக்கா வாங்கக்கா, போய் மொட்டையே போடுவோம், நல்ல நேரம் முடிய போது வச்சில.
ஏன்க்கா இப்படி அவிலுக்காண்டி ஓடி ஓடி எல்லாம் செய்றிய? அவிலுக்கு தான் இது பெருசா தெரியல, தங்கம் தான் பெருசா தெரியுது.
ஏட்டி அவியெல்லாம் அப்படி இருக்கான்ட்டு நம்மளும் அப்படி இருக்க கூடாது பத்தியா? நம்ம நம்ம குணம் எப்படியோ அப்படி நடந்துக்கிடுவோம், அவிய குணம் எப்படியோ அப்படி நடந்துக்கிடட்டும்.
என்னமோ பண்ணுங்க போங்க.
கோவப்படாத டி, வாங்க போவோம்.
ஏ என்ன கோவமா இருக்கியா? சரி கோவப்படாத. அந்த ஆடு குழம்பு இப்ப உள்ள அப்போ உனக்கு ஒரு கால் இல்ல ரெண்டு கால் வாங்கி தரேன். ஆ எனக்கு கால் வாங்குறது இருக்கட்டும், மொத போய் பேண்ட் போடுங்க. கமெண்டெல்லாம் கழுவி கழுவி ஊத்துறாவ, படிக்க முடியல. ஏ அப்படியா? எனக்கு நீங்க போடுற கமெண்ட் எல்லாம் எனக்கு படிக்க தெரியாது. ஆமா, இந்த இது என்னது, நான் பியாண்டு தெரியாம வீட்டுல மறந்து வச்சுட்டேன் இந்த அம்மா. அது எடுத்தேன், உன்னை போட மறந்துட்டேன். அதனால எல்லாரும் தப்பா நினைச்சுக்கிடாதியோ. என்னைக்காவது ஒரு நாள் நான் பியாண்டு போட்டு வருவேன். அன்னைக்கு எல்லாரும் நீங்க மூக்கு மேல வரல வச்சு பாப்பியே இந்த கருப்பாய.
ஆமா.
ஆ ஏ வா, நம்ம போவோம் மொட்டை போடுற இடத்துக்கு. ஆ போவோம் வாங்க. ஏன் மூஞ்ச மாத்தம்மா, ஒரு நல்ல விஷயம் நடக்குது, கோவப்படக்கூடாது சரியா? நல்ல மூஞ்ச சிரிச்ச மேனிக்கு வச்சுட்டு வாங்க எல்லாரும்.
ஏட்டி வாங்க, நேரமாகுது.
ஏ நீங்க போங்கம்மா, நடந்து போங்க. ஒரு ஃப்ரேமுக்குள்ள எத்தனை பேர் தான் நடக்கிறது, இடம் பத்தாது. முத நீங்க போங்க, நாங்க ரெண்டாவது வாரம். ஏ போ ஒத்தரோசா.
ம் சும்மா வெறும் ஃப்ரமையை எட்டி எட்டி பார்க்காம மொட்டை போடுற இடத்துக்கு வாங்க.
ஏ நீ தான் மொட்டை போடுற பையன்? பரவாயில்லையே, முடி என்ன மாதிரியே வளர்த்து வச்சிருக்கியே. Very good very good.
அம்மா அம்மா.
ஏட்டி கருப்பு, பிள்ளைய போய் பையன் கட்டாம கிட்டு வாட்டி.
சே, என் முகம் எவ்வளோ பிஞ்சு முகம், என் முகத்தை பார்த்து இந்த பையன் அழுதானே.
மல்லி, மொட்டை போட்டுடலாமா? ஆ வர சொல்லிட்டேன்க்கா, இப்போ வந்துருவாவே.
இம்மா இங்க எட்டாம் நம்பர் டோக்கன் நீங்க தானே?
ஆ ஆமாண்ணே, நாங்க தான்.
ஆ சரிம்மா, யாருக்கு மொட்டை அடிக்கணும் வந்து உட்காருங்க.
ஏய் சிவன் குட்டி வா. மம்மி ஏல போ, மம்மினாலும் முடியாது அம்மினாலும் முடியாது, மொட்டை போடணும்னு வேண்டி இருக்கு, போய் உட்காரியா?
ஐயா போய் உட்காரியா, மொட்டை போடணும் பத்தியா?
அடி ஆத்தி, ஆளை விட கத்தில பெருசா இருக்கு.
ஸ்மெயிலி அக்கா, அவிய மொட்டை போடட்டும், நம்ம அங்க கிடா கறியெல்லாம் வைக்கணும் பத்தியில போமாக்கா.
ஏக்க நானும் வரேங்க.
ஏட்டி எல்லாரும் போனா எங்க அக்கா ஏதாவது நினைப்பா. நானும் ஸ்மைலி அக்காவும் போறோம், நீங்க எல்லாரும் இங்க நில்லுங்க.
ஆமா, இல்லாட்டினாலும் உங்க அக்கா ஒன்றும் நினைக்க மாட்டாவோ.
சொல்றத கேளு கண்ணாடி.
சரி அம்மா, போயிட்டு வாங்க.
ஏக்கா மொட்டை போடுறத நீ பாத்துக்க, நான் அங்க போய் இந்த குழம்புக்கெல்லாம் ரெடி பண்றேன். அப்படியா? உன் வீட்டுக்கார் வரலையா? இக்க வந்தாவுக்க கூட வந்து தாத்தாக்கு உடம்பு சரியில்லை, அதான் அவியில பாக்குறதுக்கு போயிருக்காவ. ஆ சரி சரி சரி, அப்ப நீ ஆக வேண்டிய வேலையெல்லாம் பாரு. மாமே பார்த்துடுங்கன்னு வந்துடுறேன்.
ஆ சரிம்மா, போயிட்டு வா.
ஸ்மெயிலி அக்கா வாங்கக்கா, அவிய மொட்டை போட்டுட்டு வரட்டும், அதுக்குள்ள நம்ம வேலையெல்லாம் முடிச்சிட்டு வந்துடலாம்.
ஆ சரி டீ வா. ஏட்டி நெட்டூஸ் பார்த்துக்கண்ணே, மொட்டை எப்படி போட்டாவன்னு வந்து சொல்லு.
ஆ எப்படி போடுவாவோ? கையை வச்சு தான் போடுவாவோ. ஏன் அது எதுக்கு சொல்லிட்டி, நான் உனக்கு செஞ்சே காட்டுதேன்.
அடி ஆத்தி வேண்டாம்மா, ஆளை விடுங்க.
ஏ இந்த பையனுக்கு மொட்டை போட்டதுக்கு அப்புறம் எல்லாரும் மொட்டை மண்டை ரெடியா கொட்டடிக்க வாரியான்னு கிண்டல் அடிப்பாவோ, ரொம்ப பாவம்.
ஆமா.